வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எஸ்ஐ தேர்வர்களுக்காக நூறு நாள் தொடர்ச்சியான ஒரு பயிற்சி திட்டத்துல இன்னைக்கு நம்ம தொண்ணூறாவது நாள்ல ரொம்ப சிறப்பாக அடி எடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான கண்டென்ட் பிசிக்ஸ்ல, அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். இந்த ப்ரெஷர்ன்றது எதை ஏற்படுத்தும் விளைவை அளக்கிறதுக்காக பயன்படுது அப்படின்னு நம்ம பார்த்தா, விசையின் விளைவை அளக்க பயன்படுற ஒரு இயற்பியல் அளவியை தான் அழுத்தம்னு சொல்றாங்க. The effect of the force can be measured using a physical quantity called pressure. அழுத்தம் என்ற இயற்பியல் அளவை பயன்படுத்தி விசை ஏற்படுத்தும் விளைவை அளக்கலாம். ஒரு பொருள் இதனுடைய கான்செப்ட் அப்படியே கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அழுத்தம்ன்றது என்ன? ப்ரெஷர் ஈக்குவல் டு ஒரு குறிப்பிட்ட பரப்புல விசை ஏற்படுத்துகிற அந்த விளைவை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? ப்ரெஷர்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? It can be defined as a amount of force or thrust acting perpendicularly on the surface of the area of one square meter square meter of body அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு சதுர மீட்டர் அந்த பரப்பளவுல அதுக்கு செங்குத்தா செயல்படுகின்ற விசையோ அல்லது உந்து விசை தான் என்ன நம்ம சொல்றோம்? அழுத்தம் நம்ம சொல்றோம். அதுக்குண்டான ஃபார்முலா என்ன நம்ம சொல்லலாம்னா, அழுத்தம் ஈக்குவல் டு உந்து விசை இல்லைன்னா விசை. உந்தி தள்ளுறதா உந்து விசை. உந்து விசைன்றது அந்த குறிப்பிட்ட பரப்புல செயல்படுறதா உந்து விசை நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிளா நமக்கு இன்ஜெக்ஷன் போடும் போது அந்த குறிப்பிட்ட பரப்புல குத்தும் போது வேகமாக ஏறிடுது. அதே ஒரு அதிகமாக அது வலி ஏற்படுத்துறத விட இன்னும் ஃபோர்ஸாக நம்ம ஒரு அட்டையை வச்சு தட்டினா நமக்கு வலி ஏற்படுறது இல்லை. அப்போது அந்த உந்து விசைன்றது ஒரு புற பரப்பிற்கு செங்குத்தாக செயல்படுகின்ற விசையை தான் உந்து விசை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் அழுத்தம் ஈக்குவல் டு உந்து விசை அல்லது பரப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். ப்ரெஷர் ஈக்குவல் டு அந்த பரப்பில் ஏற்படுத்துகின்ற அந்த விசையை நம்ம சொல்றோம். அழுத்தத்தின் எஸ்ஐ அலக பாஸ்கல் என்ற ஒரு அலகால குறிப்பிடுறோம். யாருப்பா இந்த பாஸ்கல் அப்படின்னு பார்க்கும்போது, இவர் ஒரு பிரெஞ்சு அறிவியல் அறிஞராக பார்க்குறாரு. இவருடைய முழு பெயர் பார்க்கும்போது ஃபிளைஸ் பாஸ்கல் அப்படின்றவருடைய நினைவாக தான். S I unit of the pressure is pascal, named after the French scientist Blaise Pascal. One pascal equal ஒன் நியூட்டன் மீட்டர் இன்வெர்ஸ் டூன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சரி, இவர் என்ன சொல்றாரு? விசையால் செலுத்தப்படும் அழுத்தம்ன்றது எதை எதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா, the pressure exerted by a force depend on the magnitude of force, எண் மதிப்பு. சரிங்களா? எண் மதிப்பையும் அதை எடுத்து பார்க்கும்பொழுது எதனுடைய எண் மதிப்பு, ஃபோர்ஸுடைய எண் மதிப்பையும், the area of contact, அது செயல்படுத்தப்படும் தொடு பரப்பையும் தான் சார்ந்து இருக்கும். இதெல்லாம் இது ரெண்டுத்து தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். ப்ரெஷர், விசையால் செலுத்தப்படும் அழுத்தம்ன்றது இது ரெண்டுத்த டிபெண்ட் பண்ணி இருக்குன்னு சொல்றாங்க. சரி, பாஸ்கல் விதினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பாஸ்கல் என்றவர் ஒரு விதியை ஏற்படுத்தியிருப்பாரு. என்ன இது ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்த பழைய ஒரு கதை இருக்கும் இல்லைங்களா? ஒரு பானையில தண்ணி இருந்தது, ஒரு ஒரு கல்லா காக்கா எடுத்து போட்டுவே தண்ணி வந்து உயர்ந்துச்சு அப்படின்றது. அந்த காக்கா இந்த புள்ளியில போட்டாதான் உயரும், இந்த புள்ளியில போட்டா உயராது அப்படின்னு போட்டுச்சா, எங்க போட்டாலுமே என்ன ஆகும், அந்த தண்ணி கிராஜுவலா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுன்றதா உண்மை. இதே கான்செப்ட் தான் மூடிய பரப்புல, அது வந்து திறந்த பரப்பு, இது மூடிய பரப்பில் எந்த ஒரு புள்ளியிலுமே அளிக்கப்படும் ஒரு அந்த அழுத்தம்ன்றது அந்த திரவத்துல எல்லா இடத்துக்கும் தொடர்ந்து சமமா பரவுன்ற ஒரு கான்செப்டை பாஸ்கல் வந்து சொல்லியிருப்பாரு. Pascal law states that the pressure applied at any point of the liquid at rest in a closed system, மூடிய பரப்பு, will be distributed equally through all direction of the liquid. இது ஈஸியாக நமக்கு புரியலாம். ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட எந்த ஒரு புள்ளியில் செலுத்தப்படும் அழுத்தமானதும் எல்லா புள்ளிகளுக்கும் சமமான அளவில் பகிர்ந்து அளிக்கப்படும். ஸோ அதை பற்றி பார்த்தலாமா? மூடிய அமைப்பில் ஓய்வு நிலையில் உள்ள திரவத்தில் எந்த ஒரு புள்ளியில் அளிக்கப்படும் அழுத்தமானது அத்திரவத்தின் அனைத்து புள்ளிகளுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும் என்பதை சொல்றதுதான் பாஸ்கல் விதின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இந்த பாஸ்கல் விதி எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்றத இந்த பாஸ்கல் இது வந்து ஹைட்ராலிக் ப்ரெஷர்ல இருந்து எல்லாத்துலேயுமே பயன்படுத்துறாங்க, பிரேக்ஸ்ல இருந்து எல்லாத்தையும். அப்போ பாஸ்கல் விதியின் பயன்பாடுகள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா, பனிமனைகள்ல. பனிமனைகள் அப்படின்னா காரை வந்து உயர்த்தி என்னென்னலாம் பழுது இருக்கு பார்க்கக்கூடிய அந்த பனிமனைகள்ல பயன்படுது. ஹைட்ராலிக் பிரேக்ஸ்ல வந்து பயன்படுது. காட்டன்ஸ் அதிகப்படியான ஒரு பிளேஸை ஆக்குபைடு பண்ணிக்கிற அந்த இடத்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை அழுத்தம் கொடுத்து கம்ப்ரஸ் பண்ணி அந்த இடத்த வந்து மிச்சப்படுத்துகிற ஹைட்ராலிக் ப்ரெஷர்லையும் அதிக அளவில் பயன்படுது பாஸ்கல் விதி. சரிங்களா? ஸோ அதான் இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். தியரிட்டிக்கலாக நம்ம பிக்சராக பார்த்தாச்சு. வாகனங்கள் பழுது பார்க்கும் பனிமனைகளில் பயன்படுத்தப்படுது அந்த நீரியல் உயர்த்தி. அதுக்கப்புறம் வாகனங்களுள்ள ஸ்பீட் பிரேக்கர் அந்த பிரேக்கிங் சிஸ்டத்தில் வந்து பயன்படுது. பஞ்சு ஆடைகள் மிக குறைவான இடத்தை அடைத்துக் கொள்ளும் வகையில் அவற்றை அழுத்தப்பட்டு, சரிங்களா, பொதிகளாக மாற்றுவதற்கு நீரில் அழுத்தி வந்து பயன்படுது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஆக்கியபை பண்ற இடத்த லெஸ்ஸாக பண்றதுக்காக அதிக அளவில் இந்த பாஸ்கல் விதி பயன்படுது. அடுத்து வளிமண்டல அழுத்தத்தை பத்தி நம்ம பார்க்குறோம். வளிமண்டலம்ன்றது என்னது? புவியினுடைய மேற்பரப்புல சூழப்பட்டிருக்கிற ஒரு காற்று பகுதி தான் என்னன்னு சொல்லலாம், வளிமண்டலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ வளிமண்டல விசைன்றது புவியை நோக்கி, சரிங்களா, புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசை இல்லைன்னா எடையை தான் வளிமண்டல அழுத்தம்னு நம்ம சொல்றோம். ஆமாம் தானே? The amount of the force weight of the atmospheric air acts downward on unit surface area of the surface of the earth is known as atmospheric pressure நம்ம சொல்றோம். இதை எதனால் அளக்குறோம் அப்படின்னா, it can be measured using the device called barometer. தமிழ்ல வந்து பாதரசமானின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பாதரசத்தால ஏற்படுத்துறதால பாதரசமானி. இதை யார் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா டாரிசெல்லி என்ப அறிஞரால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். The barometer was invented by Torricelli. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம எதை பத்தி பார்க்குறோம்னா பரப்பு இழுவிசை, சர்ஃபேஸ் டென்ஷனை பத்தி நம்ம பார்க்குறோம். ஆமாம் தானே? இந்த சர்ஃபேஸ் டென்ஷன் என்னன்னா ஓரலகு புறப்பரப்பிற்கு செங்குத்தாக செயல்படும் விசை. சரிங்களா? அந்த ஓரலகு பரப்புல அந்த புறப்பரப்புக்கு செங்குத்தாக செயல்படும் விசை. இப்போ இந்த இந்த பரப்புக்கு இது செங்குத்தா செயல்படுறதால தான் இது மேல மிதக்குது, இந்த சின்ன பின்னும் மிதக்குது, இந்த நீரில் சிலந்தியும் மிதக்குது. இப்போ இப்படி இருக்கு. அந்த போ நீரினுடைய புறப்பரப்புக்கு செங்குத்தா பர்பண்டிகுலரா செயல்படுற விசையை தான் பரப்பு இழுவிசை, சர்ஃபேஸ் டென்ஷன் நம்ம சொல்றோம். ஸோ அதை பத்தி நம்ம இப்போ பார்த்துடலாம் தியரிட்டிக்கலா. திரவத்தின் புறப்பரப்பு ஓரலகு நீளத்திற்கு, அதான் திரவத்தின் புறப்பரப்புல ஓரலகு அந்த லென்த்துக்கு செங்குத்தா செயல்படுறது. திரவத்தின் புறப்பரப்பில் ஓரலகு நீளத்திற்கு செங்குத்தாக செயல்படும் விசை பரப்பு இழு விசை என்று அழைக்கப்படுகிறது. இதன் அலகு வந்து இதனுடைய units, its unit is newton meter inverse ஒன்னு நம்ம சொல்றோம். Surface tension is the property of liquid. அதாவது இந்த பரப்பு இழுவிசைன்றது நீரினுடைய ஒரு பண்பா பார்க்கப்படுது. எப்படி நீர் பாய்ந்தோடும், திரவ நிலையில் இருக்கும், வெப்பப்படுத்தினால் வெப்ப வெப்பமாகும். அதே போல நீர்ன்றது பார்க்கும்போது நம்ம குளிர்ச்சிப்படுத்தினா ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகுன்றதெல்லாம் ஒரு ஒரு பண்புகளாக ப்ராப்பர்ட்டிஸாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அது போலதான் இந்த சர்ஃபேஸ் டென்ஷனும் ஒரு வகையான நீரின் பண்பாக பார்க்கப்படுது. சர்ஃபேஸ் டென்ஷன் அதாவது இதுல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல பிசி கொஸ்டினா கேட்டிருக்காங்க. மழை துளிகள் கோள வடிவம் பெறுவதற்குண்டான காரணம் என்ன? சர்ஃபேஸ் டென்ஷன். சரிங்களா? பரப்பு இழுவிசை. அதையடுத்து பரப்பு இழுவிசையினுடைய பயன்பாடுகளை நம்ம பார்த்துடலாம். பரப்பு இழுவிசையினுடைய பயன்பாடுகளால தான் தாவரத்தில் இருக்கிற வாஸ்குலார் நம்ம சொல்றோம் இல்லையா? என்னது? Xylem, phloem. Xylem வந்து நீரை மேலே அனுப்புது இல்லையா? அப்ப இந்த நீர் மேலே செல்றது நீரின் பரப்பு இழுவிசை நம்ம சொல்றோம். அதே போல இந்த கப்பல்கள் பார்க்கும்போது அதிகப்படியாக இந்த அலைகளெல்லாம் அடிக்கும் பொழுது அது டேமேஜ் ஆகி சேதம் அடையுது. அதிகப்படியான இந்த சூறாவளி காற்று இது மாதிரிலாம் ஏற்படும் போது அந்த நேரத்தில் அதை சுற்றி என்ன பண்ணுவாங்க? துகள்களோ அல்லது மரத்துகள்கள் இல்லைன்னா எண்ணெய்களை வந்து அதை சுற்றி விடும் பொழுது அந்த அலைகளினுடைய தாக்கம் குறைவாகும். நீர் சிலந்தி நீரில் மிதக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே காரணம் பரப்பு இழுவிசை நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பிக்சராக பார்த்து இப்போ தேரியாக பார்த்துடலாங்களா? தாவரங்கள் பரப்பு இழுவிசை காரணமாக நீர் மேலே செல்கிறது. சரிங்களா? In plant water molecules rise up due to surface tension. It's caused by the surface tension of the water. நீரின் பரப்பு இழுவிசை நம்ம சொல்றோம். During heavy storm ship are damaged due to surface tension of the water by pouring oil, அதுக்கப்புறம் பார்க்கும்போது soap powder into the sea, sailors reduce its impact. சரிங்களா? மாலுமிகள் என்ன பண்றாங்க? இந்த அபாயகரத்தை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளை துகள்கள் அல்லது எண்ணெயை வந்து நீரில் பரப்பதன் மூலமாக குறைக்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த நீர் சிலந்தி நீர்ல பரப்புன்னு மேல செயல்படுறது ஓரலகு நீளத்திற்கு செங்குத்தாக பரப்பா செயல்படுகின்ற பரப்பு இழுவிசையின் காரணமாக தான் ஏற்படுது. அதடுத்து விஸ்காசிட்டியை பத்தி நம்ம பார்க்குறோம். விஸ்காஸ் விஸ்காசிட்டின்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு அப்படின்னா இதுதான் வாட்டர் பாட்டில்னு நினைச்சுக்கலாமே. நம்ம தண்ணியை ஊத்துறோம் அப்படின்னா இந்த மேலே இருக்கக்கூடிய நம்ம சார்பு இயக்கம்னு சொல்றதுன்னா எதை சார்ந்து உள்ள இருக்கிற பொருள் நான் இப்படி சாய்ச்சுன்னா அது இயங்குது. அப்போ டிபெண்ட் பண்ணியிருக்கு. அதான் சார்பு இயக்கம். இந்த சார்பு இயக்கத்தை எதிர்க்கும். இது கீழே போகாது, கொஞ்சம் கொஞ்சமா எதிர்க்கும், ஆப்போசிட் ஆப்போசிட். அதெல்லாம் பொறுமையா கீழே வரும். என்னது? தேனை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு அதே போல இந்த சைடு பார்க்கும் பொழுது கட்டியா இருக்கக்கூடிய தேன் ரொம்ப திக்னஸா இருக்கிறதையும் தண்ணி வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரத்துல கீழே வந்து விழாது. தேன் கொஞ்சம் டிலே ஆகும். அதான் அந்த அடுத்தடுத்த புறப்பரப்புக்கு எதிர்க்கக்கூடிய தன்மையில் அமையிறதா பாகியல் நிலைன்னு நம்ம சொல்றோம். இதை தியரிட்டிக்கலா பார்த்தா ஈஸியா புரியும். ஒரு திரவம் பாயும் பொழுது திரவங்களின் அடுத்தடுத்த அடுக்குகளுக்கு இடையே அவற்றின் சார்பு இயக்கத்தை எதிர்க்கும் வகையில் செயல்படும் விசையை வந்து பாகியல் விசைன்னு சொல்றாங்க. The frictional force acting between, சரிங்களா, successive layer of the liquid which acts order of oppose the relative motion of the layer is known as viscous force நம்ம சொல்றோம். ரிலேட்டிவ் மோஷனை அப்போஸ் எதிர்க்கிற வகையில் அமையிற எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்லலாம்? பாகியல் நிலைன்னு சொல்றோம். அதுவும் லிக்விட்ல இருக்கிறதா பாகியல் நிலைன்னு சொல்றோம். இந்த பண்பு பாகு நிலை, such a property of a liquid is called விஸ்காசிட்டின்னு நம்ம சொல்றோம். இந்த பாகியல் விசை எந்த முறையில எந்த அலகால அளக்கப்படுது அப்படின்னா C G S, C mean centimetre, gram, அதுக்கப்புறம் செகண்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்டாண்டர்டு யூனிட்ல? அது போலதான் இந்த பாகியல் விசை சிஜிஎஸ் அலகு முறையில பாய்ஸ் என்ற அலகால் அளக்கப்படுது. அதே எஸ்ஐ அலகு முறையில, சரிங்களா, இன்டர்நேஷனல் சிஸ்டம் யூனிட் அந்த மெத்தட்ல பார்க்கும் பொழுது kilogram metre inverse second inverse அல்லது newton second metre inverse two அப்படின்ற அலகால அளக்கப்படுது. சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த காணொலி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம், பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். So thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.